Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் சங்கீதம் 27:14. கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். முதலாவது, கர்த்தருக்கு நாம் காத்திருக்க வேண்டும். இரண்டாவது, கர்த்தர் நமது இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். இந்த இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு இவ்வுலகிலே கர்த்தருக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ முற்படுவோம். முதலாவது, கர்த்தருக்கு காத்திருக்க வேண்டும். எப்பொழுதெல்லாம் கர்த்தருக்கு காத்திருக்க வேண்டும்? நாம் ஒருவேளை நமது இருதயத்தின் விருப்பத்தை கர்த்தரிடம் எடுத்து சொல்லும் பொழுது அவர் அதை கேட்டு அவருடைய தயவுள்ள சித்தத்தின்படி நமக்கு நம் இருதயத்தின் விருப்பங்களை அருளி செய்வார். அது மட்டுமாய் நாம் கர்த்தரின் சித்தத்திற்காக காத்திருக்க வேண்டும். அப்பொழுது அவர் நமது இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி நம்மை மென்மேலும் ஆசீர்வதிப்பார். ஒருவேளை நாம் கேட்கின்ற காரியங்களை கர்த்தர் தராமலே போய்விட்டாலும் கூட நாம் சோர்ந்து போகக்கூடாது. ஒருவேளை அது நமக்கு தேவையில்லை என்பதை கர்த்தர் அறிந்து அதை நமக்கு தர மறுத்திருக்கலாம். எனவே கர்த்தர் மீது வைத்திருக்கின்ற விசுவாசத்தை நாம் வர்த்திக்க பண்ணி கர்த்தரை சார்ந்து வாழ பழகிக் கொள்வோம். ஏனென்றால் நமக்கு நன்மையானதையே கர்த்தர் தருகின்றார். அது மட்டுமல்ல, நமது இருதயத்தை ஸ்திரப்படுத்துகின்றார். அதாவது அவர் நம்மை திடப்படுத்தி ஆசீர்வதிக்கின்றார். நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை நமக்கு தந்து நாம் கேட்கின்ற காரியங்களை அவர் தரும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஸ்லாக்கியத்தையும் கர்த்தர் தருவார். எனவே எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தரை சார்ந்து வாழ நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி கர்த்தாவே. உம்மையே சார்ந்து வாழ, உமக்காக காத்திருக்க, உம்மிடமிருந்து நாங்கள் எங்கள் இருதயத்தை பலப்படுத்த எங்களுக்கு கிருபை தாரும். இப்பொழுதும் எங்களையும் உடல் பொருள் ஆவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியான் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.